வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Buddhar Creation Channel. இன்றைக்கு நான் பேச போறது ஒரு மிகவும் ஆழமான முக்கியமான விஷயம். பெண்கள் இதை செய்யவே கூடாது. இது ஒரு நெகட்டிவ் டைட்டில் மாதிரி தோன்றலாம், ஆனா உண்மையில இதுல மறைந்திருப்பது ஒரு பாசிட்டிவ் மெசேஜ் தான். ஏனெனில் சில விஷயங்கள் பெண்கள் செய்தால் அது அவர்களோட வாழ்க்கையையே மெல்ல சிதறடிக்கும். அவர்களோட மன அமைதி, தன்னம்பிக்கை, மகிழ்ச்சி அனைத்தையும் அழித்துவிடும். அதனால இன்றைக்கு நம்ம பேச போறது அந்த விஷயங்களை அடையாளம் கண்டுகொண்டு அதை வாழ்க்கையிலிருந்து நீக்கிக் கொள்வது எப்படிங்கிறது தான். 1, உன்னை நீ குறைவாக நினைக்காதே. நம்ம சமூகத்திலே இன்னும் பல பெண்கள் ஒரு விஷயத்தை மறந்துட்டாங்க. அது என்னன்னா, அவர்கள் எவ்வளவு வலிமையானவர்கள் என்று. சில சமயம் அவர்கள் தங்களை பற்றி யோசிப்பாங்க. என்னால முடியாது, நான் சாதாரண பெண்தான், அவங்க மாதிரி நானா? இந்த வார்த்தைகள் தான் மெதுவா நம்ம தன்னம்பிக்கையை நாசம் பண்ணும் நஞ்சு. நினைச்சுக்கோ, நீ பிறந்ததாலேயே ஒரு வெற்றியாளி. 9 மாதங்கள் தாயின் கருவிலிருந்து உலகத்துக்கு வந்தவளே நீ. அது தன்னம்பிக்கையின் தொடக்கம். பிறகு நீயே குடும்பத்துக்கு உயிர் ஓட்டுறவளாக மாறுறாய். குடும்பம் உன்னால சுழலுது, குழந்தைகள் உன்னால வளருது, உன் சிரிப்பு ஒரு வீட்டை ஒளிர வைக்குது. அப்படி இருக்க நீ உன்னை குறைவாக நினைக்கிறாய் என்றால் அது உன் சக்தியை நீயே அழிக்கிற மாதிரிதான். நீ ஒரு உயிர் இல்லை, நீ ஒரு சக்தி. உன்னால ஒரு குடும்பம் மாறும், ஒரு தலைமுறை மாறும், ஒரு தேசம் கூட மாறிடும். 2, பிறர் சொல்றதை நம்பி உன்னை மாற்றாதே. நீ இப்படி நடக்கணும், அப்படி பேசக்கூடாது, பெண் என்பதால் இதை செய்யக்கூடாது. இந்த மாதிரி 1000 விதிமுறைகள் சமூகத்துக்கு தெரியும். ஆனா உனக்கு உன்னை பற்றி தெரியணும். உன் வாழ்க்கை யாரோ எழுதும் கதை இல்லை, அது உன்னால் எழுதப்பட வேண்டிய கதைதான். அவர்களோட சொற்கள் உன் வழிகாட்டி ஆகக்கூடாது. ஏனெனில் அவர்கள் உன் பாதையை அறிய மாட்டார்கள், உன் காயங்களை உணர மாட்டார்கள், உன் கனவுகளை புரிந்து கொள்ள மாட்டார்கள். எல்லாரும் உன்னோட வாழ்க்கையை பற்றி பேசுவாங்க, ஆனா யாரும் அதை உனக்காக வாழ மாட்டாங்க. அதனால பிறர் கருத்து உன் விதியை நிர்ணயிக்க கூடாது. உன்னோட குரல், உன்னோட மனசுதான் உன் வாழ்க்கையின் உண்மை. மூன்றாவது, உன் கனவுகளை விட்டுவிடாதே. நம்ம பெண்கள் வாழ்க்கையில பல வேடங்களில் நடிக்கிறாங்க. மகள், மனைவி, தாய், தோழி, பணியாளர், தலைவி. ஆனா அந்த எல்லா வேடங்களுக்குள்ளே ஒரு கனவு கொண்ட பெண் மெதுவாக மறைந்து போயிடுறாள். திருமணமான பிறகு குடும்பம், குழந்தை, வேலை அனைத்தையும் கவனிப்பதில் அவள் தன்னை மறந்து போகிறாள்.
ஆனா நீயும் ஒரு மனுஷன்தான். உன்னுக்கும் ஒரு கனவு இருக்கு, ஒரு ஆசை இருக்கு, ஒரு நான் இதை சாதிக்கணும் என்ற தீ இருக்கு. அதை விட்டு விடாதே. வயது, சூழல், உறவு எதுவும் தடையாக இருக்கக்கூடாது. நினைச்சுக்கோ, கனவுகளுக்கு வயது கிடையாது. இன்று தொடங்கு, சிறிது சிறிதாக முன்னேறு. ஒரு நாள் உன் கனவுதான் உன்னோட அடையாளமாகும். நான்காவது, உன்னை யாராவது தாழ்த்தினாலும் அமைதியாக இருப்பதை நிறுத்து. நான் பெண், பேசக்கூடாது, அவங்க சொன்னது சரிதான் என நினைச்சு அமைதியா இருக்கணும். இந்த மாதிரி தாங்கி தாங்கி வாழ்வது தியாகம் இல்ல ப்ரோ, அது அமைதியான வேதனை. யாராவது உன்னை அவமதித்தா அது உன்னுடைய மதிப்பை குறைப்பது இல்லை, அது அவர்களின் குணத்தை வெளிப்படுத்துவதுதான். ஆனா நீ அமைதியா இருந்தால் அது அவர்களுக்கு நீ ஒப்புக்கொண்டேன்னு சிக்னல் ஆகிடும். அதனால மரியாதையா, நிதானமா, ஆனா உறுதியா உன் குரலை வெளிப்படுத்து. நீ பேசணும், மரியாதை கேட்கணும், அது கேட்டு கிடைக்கணும், கெஞ்சி கிடைக்கக்கூடாது. ஐந்தாவது, பிறரை மகிழ்ச்சியாக வைத்துக்கொண்டு உன்னை மறந்திடாதே. அனைவரையும் கவனிக்கிறாய், ஆனா உன்னையே யாரு கவனிக்கிறாங்க? நீ வீட்டில் எல்லோருக்கும் உணவு சமைக்கிறாய், ஆனா உனக்கு சாப்பிட நேரம் கிடைக்குதா? அனைவரின் கனவுகளை ஊக்குவிக்கிறாய், ஆனா உன் கனவுகள் எங்கே? ஒரு பெண் எல்லோரையும் மகிழ்ச்சியாக வைக்க முயற்சிக்கும் போது அவளோட உள்ளம் மெதுவாக சோர்ந்து போகிறது. நினைச்சுக்கோ, நீயே மகிழ்ச்சியா இருந்தாதான் மற்றவர்களையும் மகிழ்ச்சியாக வைக்க முடியும். உன்னோட மன அமைதியும் ஆரோக்கியமும் உன் முதன்மை பொறுப்பு. ஆறாவது, உன்னை மற்ற பெண்களோட ஒப்பிடாதே. இது இன்றைக்கு சோசியல் மீடியா காலத்துல பெரிய ட்ராப். இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், யூடியூப், அங்கெல்லாம் எல்லாரும் பர்ஃபெக்டாக தான் தெரிகிறார்கள். ஆனா உண்மையில வாழ்க்கை அவ்வளவு பர்ஃபெக்ட் இல்ல. அந்த போட்டோகள் ஃபில்டர்ல ஒளிருது, ஆனா அந்த மனசுகள் சுமையில இருக்கலாம். அந்த அவங்க மாதிரி நான் இல்லை என்ற எண்ணமே நம்ம வாழ்க்கைய இருண்டு போக வைக்கும். நினைச்சுக்கோ, ஒவ்வொரு பெண்ணுக்கும் தனி கதை இருக்கு. நீயும் உன் வழியில அற்புதமானவள்தான். உன்னாலே நீ பெருமைப்படு. ஏழாவது, தவறான உறவுகளுக்கு இரண்டாவது வாய்ப்பு கொடுக்காதே. மனுஷனோட மனம் ஒரு கண்ணாடி மாதிரி. ஒரு முறை உடைந்தா அது ஒட்டினாலும் முந்தைய மாதிரி மிருதுவா இருக்காது. ஒருவர் உன்னுடைய மனதை காயப்படுத்தினால் அது ஒரு தவறு. ஆனா அதே தவறை மீண்டும் மீண்டும் அனுமதிக்கிறது, அது உன் தவறு. நீ மன்னிக்கலாம், ஆனா மறக்கக்கூடாது. அது பழிவாங்கும் மனநிலை இல்ல ப்ரோ, அது உன்னை காப்பாற்றும் அறிவு. உன்னுடைய அமைதி உன் பொறுப்பு. அதை யாருக்கும் ஒப்படைக்காதே. 8, உன்னோட மதிப்பை யாருக்கும் குறைக்க விடாதே. சில இடங்களில் பெண் என்பதற்காக தாழ்த்தி பார்க்கிறாங்க. சிலர் பெண்ணின் சக்தியை பயப்படுறாங்க, அதனால அவர்களை அடக்க முயற்சிக்கிறாங்க. ஆனா நீ அமைதியா இருந்தா அது நீ ஒப்புக்கிட்ட மாதிரி ஆகிடும்.
நீயே உன்னை மதிக்கணும். அப்பதான் உலகமும் உன்னை மதிக்கும். நீ பேசணும், உறுதியா நிற்கணும். ஒன்பதாவது, நான் தனியாக முடியாதுன்னு நினைக்காதே. சோ இதுதான் பல பெண்களோட உள்ள மனநிலை. எனக்கு ஆதரவு இல்லை, என்னால முடியாது. ஆனா வரலாற்றை பாரு. ஒரு பெண்ணு உறுதியா நிக்கும்போது ஒரு நாடே குலுங்கிடும். Mother Teresa, Indira Gandhi, Marie Curie இவங்க எல்லாரும் ஒருத்தியாவே ஆரம்பிச்சவங்க. ஆனா இன்று உலகம் அவர்களை நினைக்குது. நீயும் அப்படிதான். தொடங்கு. எவ்வளவு சின்னதா இருந்தாலும் பரவாயில்லை. ஒரு நாள் உலகமே உன்னை கண்டு வியக்கும். 10வது, உன் வாழ்க்கையின் கதை உன் கையில்தான். யாராவது உன்னை பற்றி எழுதட்டும், யாராவது உன்னை விமர்சிக்கட்டும். ஆனா அந்த புத்தகத்தின் முடிவு நீயே எழுதணும். நீதான் உன் வாழ்க்கையின் நாயகி. யாருடைய குரலும் யாருடைய விதியும் உன்னோட பாதையை நிறுத்த முடியாது. வாழ்க்கை ஒரு கதை. அதுல ட்விஸ்ட், ஸ்ட்ரகிள், பெயின் எல்லாம் வரும். ஆனா உன் மனசு உறுதியா இருந்தா அந்த கதையின் முடிவு வெற்றி தான். நண்பிகளே, வாழ்க்கை ஒரு போராட்டம் மாதிரி தான் இருக்கும். ஆனா போராடுபவளே ஒரு வீராங்கனை. தோல்வியைக் கண்டு மனம் தளராதே. மாறா சூழலைக் கண்டு பயப்படாதே. நீ உயிரோடு இருக்கிற வரைக்கும் நீயும் உன் கனவுகளும் உயிரோடு இருக்கு. நினைச்சுக்கோ, உன்னை மதிச்சுக்கோ, உன்னை நேசிச்சுக்கோ, உன்னை வளர்த்துக்கோ. ஏனெனில் நீ மாறினா உன் குடும்பம் மாறும், சமூகம் மாறும், முழு உலகமே மாறிடும். ஒரு பெண் தன்னம்பிக்கையுடன் நின்றால் உலகமே வணங்கும். நன்றி, வணக்கம். All the best.